உலகெங்கிலும் இருக்கின்ற Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மனசாட்சி விவசாயி ஜெயராமன். சமீபத்தில் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்ட, மிக குறிப்பாக தன்னுடைய கூட பணியாற்றின எஸ்பிக்கே வந்து பாலியல் தொல்லை கொடுத்தவன் அவன் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி rajesh das D G P special கேட்டகரியில் இருந்த குற்றவாளி எங்கே? அவரை ஏன் இதுவரைக்கும் தமிழக காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு நிகரான காவல்துறை கைது செய்யவில்லை அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டிருக்கீங்க. நமக்கும் அந்த கேள்வி இருக்குது. அது சம்பந்தமான தகவல்களை கேட்டு பெறதான் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் முகமது ரிஷி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்களிடம் கேட்போம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சூப்பராக இருக்கும் சார்.
rajesh das மாதிரி ஸ்டைலாக வந்திருக்கீங்க.
சார் அந்த அளவுக்கு கேவலமானவங்கள சார் நான்.
ஏன் ஒரு ஒரு டிஜிபி இப்படிலாம் பேசலாமா?
ஆமாம் சார். அப்படி இல்லை சார், டிஜிபியாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனித ஒழுக்கம் இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, அதுதான் அவனை அவனை வந்து இந்த சமுதாயத்தில் சீர்தூக்கி நிறுத்தும். அந்த தனி மனித ஒழுக்கம் நீங்கள் இல்லை அப்படின்னா முடிஞ்சு போய் நீங்கள் எதுவுமே பேச முடியாது.
அப்போ rajesh das அவர்களை வந்து காக்கி சட்டையின் கௌரவத்தை சீர்குலைத்த ஒரு களவாணி அப்படின்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பாக அது எந்த மாற்றமும் கிடையாது சார்.
ஓகே. இந்த காக்கி சட்டையின் கர்வம் உணர்ந்த சமீபத்தில் காவலர்களாக இருக்கிறவர்கள் அந்த களவாணிக்கு துணையாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டும் கைது செய்யப்படாமல் இருக்கிறார்.
கண்டிப்பாக சார். இப்போ சட்டம் எல்லாருக்குமே ஒன்று தான் சார்.
அதை நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் நம்பணும்.
சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒன்று தான்.
ம்.
ஆனால் அந்த சட்டத்தை கையாளுபவர்கள் உங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் எனக்கு ஒரு மாதிரியாகவும் கையாளுறாங்க. அதுதான் உண்மை. எளியவனுக்கு ஒரு சட்டமாகவும் வலியவனுக்கு ஒரு சட்டமாகவும் தான் கையாளப்படுகிறது. அந்த மாதிரி தான் இப்போ rajesh das case நடந்தது.
rajeshdas எளியவனா வலியவனா?
rajesh das வந்து வலியவனுங்க, எளியவனே கிடையாது.
எந்த விதத்தில் வந்து அவரை வலியவன் அப்படின்னு சொல்கிறீங்க? ஏன்னா நீதிமன்றம் வந்து அவருக்கு தண்டனை கொடுத்துருக்குது. தண்டனை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறையினர் சுணக்கமாக செயல்படுகிறார்கள். பொறுப்பில்லாத காவல்துறையினர்கள் பொறுப்பில்லாமல் செயல்படுறதுல எப்படி எந்த இடத்துல அவர் வலியவர் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்றீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க நீதிமன்றத்தில் நீ தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்த குற்றவாளியை ஏன் கைது பண்ணலை? அப்போ அவர் வலியவன் தானே, அவர் பவர்ஃபுல் மேன் தானே. இன்னும் நான் ஓப்பனாக சொல்ல போனால், இவங்க வந்து ஏற்கனவே வந்து அதிமுக பீரியடில் நடந்த விஷயம் இது. இப்போ திமுக ஆட்சி வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ இவர் யார் அப்படின்னா, முன்னாள் டிஜிபி எல் என் வெங்கடேசனுடைய மருமகன். அதன் பிறகு ராணி வெங்கடேசன், இந்த அம்மா வந்து எம்எல்ஏவாக இருந்தவங்க, அதாவது ராஜேஷ் தாஸுடைய மாமியார், காங்கிரஸ் அவங்க.
ம் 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 காங்கிரஸ், அதிமுக, திமுக எல்லாத்துலேயும் அவங்க குடும்பம் இருக்கு
புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஆ அப்படி இருக்கும்போது ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது?
சார். பொண்டாட்டியாலே புறக்கணிக்கப்பட்டவர் சார் இவர்.
சார் மனைவி புறக்கணிச்சிட்டாங்க, எதுவுமே சொல்லலையே. என் வீட்டுக்காரன் ஏன் உள்ளத்துக்கு போட அவங்க கேட்கலையே?
அப்படின்னா மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு
கண்டிப்பா
இல்லை சார். அவங்க பேர்லேயே வந்து இப்போ பீலா ராஜேஷ் அப்படின்றது ஆ பேர்ல இருந்தே தன்னுடைய கணவருடைய பேரை தூக்கி எறிகிறாங்கன்னா எதிர்ப்பு பலமாக காமிச்சிருக்கிறாங்க.
மாத்திட்டாங்க சார். ஆமா, பீலா வெங்கடேசன் போட்டாங்க இல்லையா சார்?
தன்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவித்தார், நம்ம கூடயே வந்து இருக்க தகுதியற்ற ஒரு மனிதன் அப்படின்னு பொண்டாட்டியாலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு ராஜேஷ் தாஸை வந்து பாலியல் குற்றவாளியை வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமாக வந்து பெரிய அளவில் வந்து வீரன் பகாசுரன் அப்படின்லாம் சொல்கிறீங்க.
இல்ல, அந்த அளவுக்கு செய்து கூட அவரை ஒன்றும் பண்ண முடியலையே. நான் அதை தான் கேட்க வரேன். அவரை ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னா அவர் கை அவர் கை ஓங்கி தானே இருக்கப்ப.
அப்போ நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல
நீதிமன்றம் எங்க நீதிமன்றம் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு இல்ல.
சார். அவன் ம்
இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றவங்க, ப்ரொசீட் பண்றவங்க யாரு? போலீஸ்.
சரி, போலீஸ் வேலை செய்யலை சார்.
நீ
நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, அவன் குற்றவாளி, அவனை கைது செய்ய சிறையில் சிறையில் போடு அப்படின்னது. அப்போது போலீஸ் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா அதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகும்?
அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்? அதாவது அக்யூஸ்டுக்கு எதிராக ஆஜராகிறவங்க யாரு? அரசு வழக்கறிஞர்.
அரசு வழக்கறிஞர்.
அவங்க தான் பண்ணணும், அரசு தான் பண்ணணும்.
அப்போ அரசு தூக்கத்தில் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா அரசு தான் பண்ணணும்.
திமுக அரசுமா?
ஆமா, கண்டிப்பா அரசு தான் பண்ணணும்.
ம்
ஏன்னா போலீஸ் பண்ணுதோ இல்லையா, பிபின்னு ஒருத்தர் இருக்காரு, எல்ஏன்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க என்ன பண்றாங்க?
சார், இது இது வந்து அரசு தூங்குறதாகவே வச்சுக்கலாம்.
ம்
இது வந்து காவல்துறையில இருந்த உயர் பதவியில் எஸ்பி ரேங்க்ல இருந்த ஒரு பொம்பளைக்கே வந்து தன்னிடம் பணியாற்றினவங்களை வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தி குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க. பல காவல்துறையில் இருக்கிற பெண்கள் வந்து கொதித்தெழுந்து இது சம்மந்தமாக வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன் வந்து நம்மளுடைய சங்கர், இந்த சவுக்கு சங்கர் வழக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எது யூடியூப்பில் பேசினாருன்றதுக்கு கொதிச்சு எழுந்தாங்க, வழக்கு போட்டாங்க, அது போயிட்டுருக்கு ஒரு பக்கம். ஆனால் இவன் குற்றவாளி, அதுவும் காவல்துறையில் இருக்கிற உயர் அதிகாரி குற்றவாளி அப்படின்னும் போது இவன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு காவல்துறை கேள்வி எழுப்பில் அது சம்பந்தமாக வந்து அவர்கள் தார்மீக பொறுப்பெடுத்து வழக்கு தொடருமா?
எந்த பெண் அதிகாரி எந்த பெண் அதிகாரியும் இவருக்கு எதிராக யாரும் பேசலன்னு சொல்றீங்க.
பேச முடியுமா? ஏன் பேசல?
பேச முடியாது. ஏன்னா அவருக்கு அரசாங்கம் ஆதரவா இருக்கு. இப்போ சவுக்கு சங்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசாங்கம் எதிராக இருக்கு சவுக்கு சங்கருக்கு.
ஓ, அரசாங்கம் நினைச்சா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் வழக்கு போடலாம், எப்படி வேணாலும்.
தாராளமா பண்ணலாம். இப்ப நான் இன்னொன்னு இன்னொன்னு சொல்றேன், சவுக்கு சங்கர்
அப்போ இங்கே சட்டத்தோட வேலை தான் என்ன சார்? சட்டம் அப்படின்றது என்னதான் வேலை செய்யும்?
சார் சட்டம் அப்படிங்கிறது அதை பாட்டு கிடக்கும் சார். சட்டம் வந்து ஒண்ணுமே பண்ணாது.
ம்
அதை நம்ம தான் இயக்கணும். சட்டத்தை நம்ம தான் இயக்கணும். நம்ம தப்பா இயக்கிட்டு இருக்கிறோம், அதான் உண்மை.
நம்ம சட்டம் தப்பாக இயக்கியிருக்கோம்னா யார்? அரசாங்கம் இயக்கியிருக்குதா?
அரசு, காவல்துறை இது வரைக்கும் என்ன பண்ணீங்க?
ம்
கீழ்கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, சுப்ரீம் ஹைகோர்ட்டில் ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்குறாங்க.
ம்
ஏன் அரெஸ்ட் பண்ணல? இது வரைக்கும் ஏன் அரெஸ்ட் பண்ணல?
அப்போ நீதிமன்றம் வந்து யார் மீது ஒன்று நடவடிக்கை எடுக்கணும் இந்த இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு?
இல்லை சார், நீதி
rajesh das குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, அவர் தலைமறைவாக இருக்காரு, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி வெளி உலகத்தில் திரிஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வச்சா கூட காவல்துறை தன்னுடைய வேலையை செய்யலை. இப்போ நீதிமன்றம் என்னதான் நடவடிக்கை எடுக்கணும், எப்படி நடவடிக்கை எடுக்கும்? இது பெரிய குழப்பமான ஒரு விஷயம்.
சார் நீதிமன்றத்தை வந்து ராஜேஷ் தாஸும் ஒன்று தான், புரியுதுங்களா? சாதாரண ஒரு ஆளும் ஒன்று தான், புரியுதுங்களா? அதனால ராஜேஷ்காக இப்போ ப்ரெஷர் கொடுத்தனா பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். ராஜேஷ் தாஸை பிடிச்சி உள்ளே போடுறது போலீஸோட வேலைங்க.
போலீஸ் வேலை செய்யலையே, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ போலீஸ் வேலை செய்யலை சார். நீங்கள் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டாலோ இல்லை வேற ஒருத்தர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டாலோ உடனடியாக வந்து காவல்துறை அகாசுர பகாசுரனை போல் கொண்டு போய் இப்போ குப்பை தொட்டியில் இருக்கிற ஒரு குப்பையை இப்போ பிடித்து அடுத்து அதுக்கு கூட மரியாதை இருக்கும், நாய்க்குட்டி கூட மரியாதை இருக்கும். ஆனால் மனிதர்களை வந்து காவல்துறை மதிக்கிறதே இல்லைன்றது நம்ம கண்கூட பார்க்குற விஷயம் தினந்தோறும். ஆனால் அந்த மாதிரியான குற்றவாளிகளை வந்து வெளியில் விட்டுட்டு சுதந்திரமாக தெரிய விடுகின்ற நம்ம ஊர் காவல்துறை ஏன் வந்து சாதாரண மனிதர்களுக்கு கொடுக்கின்ற அதே அழுத்தத்தை அதே வேகத்தை இவர்களிடம் காமிக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்வியை தாண்டி இவர்களை எப்படி தான் கண்ட்ரோல்குள்ள கண்டு கொண்டு வைக்க போகிறாங்க? இவர் குற்றவாளின்னு வெளியே விட்டுட்டு இருந்தால் இன்னும் ஒரு பத்து பேரை கற்பழிப்பான், பத்து பேர் வந்து கொலை செய்வான், இல்லை ஒரு நூறு பொண்களை கற்பழிப்பான், இப்போ எஸ்பி ரேங்கில் இருக்கிற கற்பழிக்கிறான், இல்லை வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துகிறான் அப்படின்னா கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கள வந்து இன்னும் என்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க, வெளியே வராத தகவல்கள் எவ்வளோலாம் இருக்குது அப்படின்றதுலாம் இருக்குது. மேல்மட்டத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது இந்த குறிப்பிட்ட வழக்கில் வந்து நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் மீது என்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்க முடியும், சட்டம் என்ன சொல்லுது? ஏன்னா நீதிபதி நீதிமன்றம் வந்து வேலை செய்யாது, அப்படி அதுக்கு இதே வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் செத்து போன கலைஞருக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சு தீர்ப்பு கொடுத்தது. உயிரோடு இருக்கிற இவன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, அதை கண்காணிக்கிறது நீதிமன்றத்தோட வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ என்ன தான் நடக்கும் அடுத்து?
உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளை ஒரு கேஸை போடணும், வேற வழியே இல்லை.
ஓ
பொதுநல வழக்கு மாதிரி போடணும். ஏன் இந்த மாதிரியான குற்றவாளியை நீங்கள் கைது பண்ணலை? ஏன் ஏன் உயர் நீதிமன்றத்திலேயே நீதியரசரை கேட்டிருக்காரு. அப்படி கேட்டு கூட காவல்துறை சுணக்கமாக இருக்கு. ஏன் சுணக்கமாக இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? அரசாங்கத்திலிருந்து ஆர்டர் வந்தாலும் அவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அதுதான் போலீஸோட வேலை.
ம் இல்லை, நம்மளை போன்ற சாதாரண மனிதர்கள் காவல்துறையில் போய் புகார் அளிக்கும் போதோ இல்லை நீதிமன்றத்தை நாடும் போதோ நீ நேரடியாக பாதிக்கப்பட்டியா, உனக்கு என்ன கொழுப்பா, நீ குடிச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் நமக்கு சாதாரணமாகவே வருது. இதை எப்படி பொதுநல வழக்காக கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்ம நேரடியாக பாதிக்கப்படாத போது?
இல்லை, இது நேரடியாக பாதிக்கப்படுறது கிடையாது. இவர் ஒரு மிகப்பெரிய அதிகாரி, பொறுப்புள்ள ஒரு அதிகாரி. பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு பெண்.
பொறு பொறுப்பில்லாத அதிகாரி.
இல்லை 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 அது இல்லை, பொறுப்புள்ள அதிகாரி தான் தப்ப பண்ணி
அண்டர்லைன் பண்ணி, பொறுப்பில்லாத அதிகாரி, பொறுப்பு இருந்த அதிகாரியா இருந்திருந்தா தன்னுடைய சார் தன்னுடைய காக்கி சட்டையோடைய கர்வத்தை உணர்ந்த ஒரு அதிகாரியா இருந்திருந்தா இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்க மாட்டான்.
அதான் ஒரு
அதுவும் சீருடை பணியாளன் இவன். காக்கி சட்டை அப்படின்றது எவ்வளவு பெரிய மானமிகு பதவி.
அதான் அதாவது
இவங்களுக்கு கிடைச்ச பதவியெல்லாம் நம்ம கிடைச்சிருந்தா எங்கேயோ போயிருப்போம், நாட்டை எவ்வளோ வளப்படுத்திருப்போம், எவ்வளோ குற்றவாளிகளை இனம் கண்டு அழிச்சிருப்போம். ஆனால் இவனுங்க எல்லாம் கருங்காலிகளாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் கருங்காலி அப்படின்னு நீதிமன்றமே குற்றச்சாட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ வரைக்கும் வந்து தண்டனை கொடுக்கலையே.
அதுதான்.
தண்டனை கொடுத்த த கொடுத்த தண்டனையை கூட அனுபவிக்கிறதுக்கான ஒரு வெகுமதியை இல்லை வந்து இவனை சிறையில் போகிறதுக்கு எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கிறதுக்கு காவல்துறை பயப்படுது.
இப்போ கோர்ட் சப்போஸ் நீங்கள் சொல்கிறீங்க, ஏன்பா அந்த அக்யூஸ்ட் என்ன நீங்கள் ஏன் பிடிச்சி உள்ளே போடல, ரிமாண்ட் பண்ணல அப்படின்னா தேடின்னு இருக்கிறோம் அப்படிம்பாங்க.
இப்போவும் ஓ
தேடின்னு இருக்கிறோம், ஸ்பெஷல் டீம் போட்டு தேடின்னு இருக்கிறோம் அப்படிங்க. என்ன பண்ணுவீங்க?
ம் தேடிட்டே இருப்பாங்க,
அந்த ஸ்பெஷல் டீம் கூட மேஜிஸ்ட்ரேட் போவாரா, ஜட்ஜு போவாரா, வேறு வேலை இல்லையா அவங்களுக்கு?
போக முடியாது.
சொல்லுங்கள். ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தாங்க ஏர்போர்ட்டெல்லாம்.
ம்
அதன் பிறகு அவர் வந்துட்டார் வெளியே.
அது ஒரு காலத்தில் வந்து தகவல் தொழில்நுட்ப வசதி இல்லை, தேடிட்டே இருந்தோம். அந்த மாதிரி பொய்யை வந்து காவல்துறையினர் தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீதிமன்றத்துக்கும் தெரியும் இல்லையா, இன்றைக்கி வந்து சமூக வலைதள பக்கங்களோ இல்லை வந்து இன்டர்நெட் வசதிகளோ வந்து பெரிய அளவில் வந்துருச்சு. அவரை வந்து சா ரொம்ப சாதாரணமாக கண்டுபிடிச்சலாம் அப்படின்றது தெரியும். பொதுமக்கள் பொதுவெளியில் என்ன பேசுகிறாங்கன்னா, திட்டமிட்டே தான் வந்து தமிழ்நாடு காவல்துறை பதுக்கி வச்சிருக்குது இவரை, இல்லைன்னா வந்து அவரை சுதந்திரமாக உலாவ விட்டுருக்கு, வேணும்னே தான் வந்து டிலே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்படியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
உண்மையாங்க சார், அவங்களுடைய ஐயப்பாடு உண்மை. ஏன் தெரியுங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், காவல்துறை நினைத்தால் யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, தூக்கின்னு வந்துடுவாங்க. சாதாரண ஆள் இல்லை நம்ம ஆளுங்க. ஆனால் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவங்களை நீங்கள் சுதந்திரமாக பணி செய்ய விட்டீங்கன்னா எப்பேற்பட்ட ஜாம்பவானே தூக்கின்னு வந்துடுவாங்க. அவ்வளோ பெரிய கில்லாடிகள்லாம் இருக்காங்க நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். இன்றைக்கி அவங்கெல்லாம் அமைதியாக இருக்குங்க. நமக்கேண்டா வம்பு, சொன்னால் செய்வோம், இல்லைன்னா விட்டுருவோம் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. நமக்கு ஒன்றும் இந்த இந்த நாடு இந்த ஊர் நம்ம தலைமையில கிடையாது. அதனால் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துன்னு போவோம், நம்மளுக்கு எதுக்கு இந்த தொல்லை அப்படின்னு அவங்க அமைதியாக இருக்காங்க. யதார்த்தம் தான்.
மகிழ்ச்சி சார். rajesh das அவர்களுடைய வழக்கை பார்க்கும்போது அவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டும் இன்னும் காவல்துறை வந்து அவரை வந்து சிறையில் அடைக்காமல் இருக்கிறதும், நாங்கள் தேடிட்டே இருக்கிறோம் அப்படின்னு தகவலை நீதிமன்றத்துக்கு சொல்வதும், நீதிமன்றம் அதை கேட்டு வாய் மூடி மௌனியாக இருப்பதும் வந்து உண்மையவே வந்து உங்களை போன்றவர்கள் சொல்கிறது நிஜம்தானா அப்படின்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்ப முடியாமல் இருக்க முடியவில்லை. எது எப்படி இருந்தாலும் சட்டம் அனைவருக்கும் சமம்தான் அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மிக்கவர்களாக நீதி அரசர்களும் காவல்துறையினரும் இருக்கணும். ஏனோ தெரியவில்லை, அதில் சுணக்கம் இருக்கிறத நாம் இந்த வழக்குகள் மூலமாக பார்க்க முடியுது. நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அப்படின்னா இறைவன், இயற்கை. இவர்களிடமே இந்த வழக்குக்கான தீர்வையும் இவர்களை கான தண்டனையும் வந்து விட்டுவிட்டு நகர்வோம். நான் எப்பவும் போல உங்களுடன் மனசாட்சியாக களத்தில் விவசாய ஜெயராமன். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe.
Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.